அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகரம் பஞ்சாயத்தில் சேந்தங்குடியில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. இந்த வீடு இந்த வீடுக்கு பக்கத்தில் ஒரு பிளாட்டு விட்டுட்டு நாற்பது அடி அகலத்தில், அதுக்கு அடுத்து நாற்பதுக்கு அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி அமைந்துள்ளது. மழை காலன்றனால இடம் கொஞ்சம் காடாக இருக்குது. இடத்த வாங்குறப்ப சுத்தம் பண்ணி அளந்து கொடுத்துருவாங்க. ஒரு சதுரடி எண்ணூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. கொஞ்சம் குடியிருப்புகள் கம்மியாக தான் இருக்குது இந்த நகரில். இந்த நகருக்கு முன்னாடி வரைக்கும் சிவப்பிரியா நகர்லலாம் ஃபுல்லுமே வீடு இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ரோடு அகலம் இருபது அடி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. மனை வடக்க பார்த்து அமைந்துள்ளது. பட்டா லேண்டு தான். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸாக தான் ஒவ்வொன்றுமே போஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. லே அவுட்டெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சேந்தங்குடி சிவப்பிரியா நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலையும், குட் சமரிட்டன் ஸ்கூல்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.